வணக்கங்க. இருபத்தஞ்சி பதினொன்று இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது ஐநூற்றி ஐம்பதுங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது ஆயிரத்தி நூறுங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல ரெட்டை திமிலுங்க, ரெட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பத்து மாதமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. முகத்தில் மட்டும் அந்த செவலை முடி நிறம் இருக்குங்க. மற்றபடி உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மயிலையில் இருக்கும். நல்ல தரமான கண்ணுங்க. நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. வயசு பத்து மாதம், சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் கொஞ்சம் இருக்குதுங்க. காம்புகள் நாளும் நல்ல ஓர்சான காம்பு, கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கண்ணுங்க. விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தெளிவாக ஒரு காங்கேயங்கன்று மேய்ச்சலுக்கோ இல்லை வந்து சொந்தத்துக்கோ வீட்டில் இருப்புக்கு வச்சுக்கிற மாதிரியோ பால் வர்க்கமான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை நீங்கள் வாங்கலாம். கன்று நல்ல மாட்டோட கன்று, தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து திருப்தியாக நீங்கள் பார்த்துட்டு கூட வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா செவலை கண்ணாக வருங்க. கொஞ்சம் செம்பூத்து நிறத்தில் இருக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே கொஞ்சம் செம்பூத்து நிறம் மாதிரி இருக்குங்க. ஈத்து மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணாவது ஈத்துங்க. இனி ஈன்னா நாலாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேலைக்கு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை இப்போ பீச்சிட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு இதோடு வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதம் முடிஞ்சு இப்போ நாலாவது மாதம் நடக்குதுங்க.
ஈத்து மூணாவது ஈத்து மாடு, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இப்போதைக்கு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் கறவை இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம வாங்கின இடத்துல கறந்த வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. கன்று வேலைக்கு குறைஞ்சபட்சம் ஒன்று டு ஒன்றரை லிட்டர் பாலாவது ஊட்டுங்க. நல்ல கொழு கொழுன்னு தெளிவான ஒரு கிடாரி கன்று. உங்களுக்கு கன்று மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக நம்ம விற்பனை செஞ்சால் கூட ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி குறைஞ்சபட்சம் பத்து டு பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் இது வளர்ப்புக்குன்னு நம்ம தனியான விலை குறிப்பிடலை. வேங்க வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு காங்கேயம் மாடு செம்பூத்து காரியில் இருக்க செம்பூத்து செவலையில் இருக்குதுங்க. கண்ணும் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நல்ல பெருவெட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காராம்பசு கன்று கிடாரி கண்ணுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை. கன்று நல்ல கூர்வாரான கிடாரி கன்று. வயசு பத்து மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல முக அமைப்புங்க. காம்புகள் நாளும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. தாடை அளவான தாடை, வால் சன்ன வாளுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனா கூட வாங்கிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், சுழி சுத்தமாக வேணும், கூர்வாரான கண்ணாக இருக்கணும், மறை இருக்கக்கூடாது, வெள்ளை புள்ளி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதம் வயசாகுதுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளார்க்கும் மாடாக வந்து சேருங்க. வண்டியிலேருந்து வந்து இப்போ தான் இறக்கி கட்டணுங்க. அதனால் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி கண் தெளிவான கண், கிடாரி கண். மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் மூக்கு குத்தி தாராளமாக கொடுக்கலாமுங்க. வயசு பத்து மாதம், சுழி சுத்தம், மறை வெள்ளை புள்ளி இல்லாத காங்கேயம் காராம்பசு கிடாரி கன்று இருபதாயிரம் ரூபாய் விலை. பத்து கன்றுகள் காராம்பசு பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் மறை வருதுங்க. ஒரு ரெண்டு கண்ணில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் மறை இல்லாத கூர்வாரான கிடாரி கன்று இயல்பான விலையில் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அதே இயல்பாக மற்ற கன்றுகள் பிரித்து நம்ம சொல்லாமல் காராம்பசு கன்றுக்குன்னு ரொம்ப ஜாஸ்தியான விலை எதுவும் இல்லாமல் இயல்பான விலையில் நம்ம கொடுக்குறோமுங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல கன்றுங்க, நல்ல புறவு ஏற்றம், கூர்வாராக வந்து சேருங்க மாடாக. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கோங்க, பண்ணி கொடுத்துட்றோம். இரண்டு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். மீண்டும் குடல் புழு நீக்கம் வருஷத்துக்கு மூணு முறை சுழற்சி முறையில் கரெக்டாக பண்ணால் போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ஆறு மாதமான புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல தரமான கிடாரி கன்று, நல்ல குணம்ங்க. தாய் மாடும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு. அவங்க அடுத்த இதுக்கும் அந்த புங்கனூர் குட்டை சனி ஊசி தான் அந்த மாட்டுக்கு போட்டிருந்தாங்க. நல்ல கன்று, கிடாரி கன்று, வயசு ஆறு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விலை பத்தாயிரம். கன்று தவிடு காட்டணுங்கிற மன்னிக்கோங்க, பால் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு வச்சு நீங்கள் பழக்கிக்கலாம். தவிடு நல்லா குடிக்குதுங்க. மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்குங்க. ஒரு இரநூறு கிராம் முதல் நாள் இரவு ஊட்ட வைங்க, ஊற வைங்க. அந்த ஊறின புண்ணாக்கை அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக ஒரு உமி தவிடு ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் ஏதாவது என்ன தவிடு நம்மகிட்ட இருந்தாலும் அதை போடுங்க. ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, இருபது கிராம் கல்லுப்பு இதை போட்டு நல்லா பெசரனாப்பில் உருண்டையாக பிரித்து வைங்க. கன்றுகள் அருமையாக சாப்பிடுங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை நல்ல சுவையாக இருக்கும். கடலை புண்ணாக்கு வந்து மரச்செக்கில் ஆட்டுற புண்ணாக்கு நல்ல வாசமாக இருக்குங்க. அதை வந்து தண்ணியில் ஊற்றாமல் கொல கொலன்னு வச்சோம்னா நீங்கள் காலையில் வச்சிங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு கெடாமல் இருக்குங்க, புளிக்காதுங்க. சில நேரம் தண்ணியில் ஊற்றி வைக்கும்போது தவிடு தாளிலே கிடந்ததுன்னா புளிச்சு போயிடும். ஆனால் நம்ம உருண்டையாக பெசரி வைக்கும்போது அந்தளவுக்கு புளிக்காதுங்க. கன்றுகள் நல்லா சாப்பிட்டுக்கும். பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணியை மாற்றி வைங்க. ஏன்னா தண்ணியில் புழு வந்துடக்கூடாது. மழைக்காலங்களில் நம்ம செய்ய வேண்டிய முதல் பராமரிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடுகள் கட்டுற இடத்தையும் நம்ம வீட்டை சுற்றியும் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேணுங்க. தண்ணீர் எங்கெங்கெல்லாம் தேங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கணும். அதே மாதிரி கட்டுத்தரையை சுத்தமாக வச்சுக்கணுங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்னு கடைகளில் கால்நடை மருந்தகங்களில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் பேக்கெட்டாக கிடைக்குங்க. ஒரு ரூபாய்க்கு கூட அது கிடைக்குங்க பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்புக்கல் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து பிங்க் நிறத்தில் இருக்கும். ஒரு பேக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இருபது ரூபா தான் வருங்க. அந்த இருபது ரூபாய்க்கு பேக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வருங்க நம்ம கட்டுத்தரைக்கு. அது வந்து ஒரு கிருமி நாசினி. ஒரு லிட்டர் தண்ணிக்கு அந்த உப்புக்கல் மாதிரி இருக்கிறதுல ஒரு கல் போட்டிங்கனாலே பிங்க் நிறத்தில் ரோஸ் மில்க் நிறத்தில் வரும். அந்த நிறத்தில் இருந்தாலே அந்த கான்சன்ட்ரேஷன் போதுமானது. அதை வந்து பேட்ரி ஸ்ப்ரேயரில் ஊற்றியும் நம்ம கட்டுத்தரை முழுக்க அடித்து விடலாம். இல்லை நம்ம வந்து மாடுகள் மேலே அடித்து விடுறனாலும் அடித்து விடலாம். இல்லை மாடுகள் வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையை சுத்தமாக அந்த தண்ணீர் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தண்ணி போட்டு கை கழுவிட்டு மடியை கழுவி விட்டால் கூட கழுவி விடலாமுங்க. எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரொம்ப விலை குறைவில் நம்ம கட்டுத்தரையை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு எளிமையான ஒரு கிருமி நாசினி பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்க. மாடுகளில் திடீர்னு ஒரு காயம் ஏற்பட்டுருது, ரத்தம் நிற்காமல் பீரிட்டு வருது அப்படின்னா உடனடியாக அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கல்லை நாலு கல்லை எடுத்து அதை வச்சு லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா அந்த இடத்துல ரத்தம் வராமல் அப்படியே உறைஞ்சு நின்றுக்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையான முதலுதவிங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சாஹிவால் கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு தவறிடுச்சுங்க, கண்ணுக்குட்டி மட்டும்தான் இருக்குது. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆன சாஹிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கண்ணுங்க. ஒரு வட இந்திய மாட்டுக்கு சாஹிவால் ஊசி போட்டு பிறந்த கண்ணுங்க. பால் கொடுக்க வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பால் விட்டு வளர்த்துனிங்கன்னா கன்று வந்து ஃபஸ்ட் கிளாஸ் கண்ணாக வந்து சேருங்க. நல்ல தொப்புல இறக்கம், கண் வந்து நல்ல குணம்ங்க. எங்கேயாலும் கண்ணுக்கு நம்ம குழந்த மாதிரி நம்ம கூடவே வருங்க. அந்த மாதிரியான குணத்தில் இருக்குது. இதோடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. சாஹிவால் சன்னியூசின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பல் சேர்மானம் ஆயிடுச்சு. கிர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நம்ம பண்ணையிலேருந்து எடுத்து வர வந்ததில் இது வந்து கடைசி மாடுங்க. இன்று தான் வந்து சேர்ந்ததுங்க. அதனால் வந்து வாடகையில் வந்து இன்றைக்கி தான் வந்தது. வந்தோடனே வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குது. சில நேரங்களில் வந்து அணைச்சும் கறந்துருக்காங்க, அணைக்காமையும் கறந்துருக்குறாங்க. மாடு தெளிவான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. எலும்பு கணம் வந்து நல்ல எலும்பு கணம்ங்க. ஆனால் உங்களுக்கு கிர் மாடு வேணும், ஒரு கிடாரி ரேட்டில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தெளிவான மாடுங்க, பெருவெட்டான மாடு, ஒரு ஈத்து ஈனிய மாடு, பல் இப்போ தான் கடை பல். கிர் காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. கர்ப்பப்பை டாக்டரை வச்சு செக் பண்ணிட்டோம். நூறு சதவீதம் கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. ஏன்னா எல்லாமே காளையோட இனச்சேர்க்கை பண்ணி இருபது நாள் தான் ஆனதுனால நம்மளால் சினையை உறுதியாக சொல்ல முடியலைங்க. கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். பாய்ச்சலோ மிரளியோ எதுவும் இல்லாத கிர் மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம சேனல் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் காலதாமதமாக ஒவ்வொரு பதிவும் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் ஒவ்வொரு முறையும் உள்ளே போய் பார்க்குற மாதிரி சூழல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எது பிடிச்சாலும் உடனடியாக கூப்பிடுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க.
பத்து நாள் ஆன கிர்ரு கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. இது வந்து இளங்கன்னுங்கிறதுனால அணைச்சி கறக்குது. ஆனால் போன ஈத்து அணைக்காமல் தான் கறந்துருக்குறாங்க. கன்று வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரி கன்று ஈனி இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கன்று ஒரு லிட்டர் ஒன்றே லிட்டர் ஊட்டினது போக இப்போ காலையில் ஒரு நாலரை டு அஞ்சு, சாயங்காலம் ஒரு நாலு அந்த மாதிரி கறந்துட்டுருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. சினையே இல்லைன்னா கூட மாடு பால் வற்றும் போது நல்லா நீள நெட்டு நீளத்தில் இருக்கிறனால நல்லா கரிமட்டோடு வச்சுருந்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. கிடாரி கன்று பால் வற்றும் போது முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வரலாமுங்க. உங்களுக்கு இரண்டாவது ஈத்து கிர் மாடு பத்து நாள் ஆன கிர் கன்று கிடாரி கண்ணோட ஒரு நாளைக்கு எட்டு டு ஒரு ஒன்பது லிட்டர் கறவையில் பூங்காம்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். எல்லாத்துக்குமே பால் தேவை ரொம்ப அவசியமானதாக இருக்குதுங்க. கண்ணும் கிடாரி கண்ணாக இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக இருக்கணும், பெண்கள் கறக்கிற மாடாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல மாடுகள், வட இந்திய மாடுகள் விற்பனைக்கே கொண்டு வர முடியறது இல்லைங்க. வட இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்களும் எண்ணிக்கையில் குறைஞ்சிட்டாங்க. சில இங்கே இருக்கிற மாடுகளை தரமான மாடுகளாக கரெக்டான நம்ம தேர்வு செஞ்சு வாங்கி கொடுக்குறவங்களோட எண்ணிக்கையும் குறைவாக இருக்குதுங்க. நம்மளும் போய் தேடினாலுமே நினைக்கிற இடத்துல மாடுகள் கிடைக்கிறதில்ல. அப்படியே வந்தாலும் நல்லா கறக்கணும், கண்ணும் கிடாரி கண்ணு கறவைக்கு கொழுக்கும். நம்ம வாங்குகிற மாடுகள் எல்லாமே பெண்கள்னால் கறக்க முடியுங்கிற உத்தரவாதம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குகிறோங்க. வட இந்திய மாடுகள்லாம் வந்து நல்லா கறக்கக்கூடிய மாடுகள் ஒரு நாலு டு நாலரை லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கு, ஒரு வேலைக்கு கறக்குதுன்னா ஈ கொசு இல்லாத நேரமாக பார்த்து கறவை போடுங்க. அப்படின்னா என்னென்னா காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி வெளிச்சத்தும் வராதுக்கு முன்னாடி கறவை போட்டிங்கன்னா மாடுகள் நகராதுங்க. சாயங்காலம் ஒரு நாலு டு நாலரைக்குள்ளே கறவை போடணும். ஒரு மறைவான இடத்துல வச்சு கறங்க. மாடை ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி குருவிலாக கட்டி கறங்க. கண்ணை கீழே கட்டிக்கிங்க, மாட்டை நல்லா டைட்டாக குருவிலாக கட்டிக்கிங்க. கால் நல்லா அணைச்சிக்கிட்டு உங்கள் வாட்டுக்கு ஸ்டூல் போட்டு உட்காந்து கறங்க, எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நம்ம மாடுகளை வந்து எப்படி வந்து கையாளுறோமோ அதை பொறுத்தா மாடுகளும் நம்மகிட்ட ரியாக்ட் பண்ணுங்க. மாடுகளை வந்து நம்ம வந்து கயிறு, சில மாடுகள் ரொம்ப கயிறை வந்து லூஸாக விடுறீங்க, மாடுகள் வந்து கீழே வந்து சிந்து மாடு கறக்கிற மாதிரிலாம் க வட இந்திய மாட்டை கறக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கறக்க முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு நாலு நாளைக்கு நல்லா டைட்டாக கட்டி கறந்திங்கன்னா போதும். இப்போ மாடு இயல்பாக இருக்குதாங்கிறது வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியுங்க. டைட்டாக கட்டியாச்சு, மாடு வந்து அங்கேயும் நகரணுங்கிற வாய்ப்பு அதுக்கு இல்லை. ரெண்டு நிமிஷம் நிற்கிது, அதுக்கப்புறம் இயல்பாக கண்ணை நக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் நம்ம வந்து இந்த வட இந்திய மாட்டை பொறுத்த வரைக்கும் கறக்கக்கூடிய தன்மை. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.